அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 2ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 19, 2025. இன்றைய கோல்சாரம். திதி திரையோதசி பிற்பகல் 1:53 வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் உத்திரம் மாலை 5:50 வரை, பின்பு அஸ்தம். நாமயோகம் ஐந்திரம் பின்னிரவு 1:30 வரை, பின்பு வைத்திருதி. கரணம் வணிசை பிற்பகல் 1:53 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0 ஜீவன் அற. அமர்தாதி யோகம், அமிர்த யோகம் மாலை 5:50 வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:05. சூரிய அஸ்தமனம் மாலை 5:48. ராகு காலம் மாலை 4:35 முதல் 6:05 வரை. யமகண்டம் மதியம் 12:05 முதல் 1:35 வரை. குளிய காலம் மாலை 3:05 முதல் 4:35 வரை. சிரார்த்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. லக்கினம் சித்திரை 3, சூரியன் சித்திரை 3, சந்திரன் உத்திரம் 3, செவ்வாய் விசாகம் 2, புதன் விசாகம் 1, குரு புனர்பூசம் 4, சுக்கிரன் அஸ்தம் 1, சனி பூரட்டாதி 4, ராகு பூரட்டாதி 1, கேது பூரம் 3, மாந்தி உத்திரட்டாதி 1. லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் துலாம், ராகு கும்பம், சனி மாந்தி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், சந்திரன் சுக்கிரன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.